ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கோவளம் பீச் தான் வந்திருக்கோம். மீன் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி சாட்டர்டே இல்லைங்களா? சாட்டர்டே சண்டேயில் வந்து காலையிலேயே போட்டு வந்துடும் உங்களுக்கு. நிறைய பேர் ஃபேமிலியோடையே வந்து வாங்குவாங்க. மீதி நாளில் ஈவினிங்கில் தான் நிறைய போட்டு வரும். கொஞ்சமாக தான் போட்டு போவோம் மீதி நாளில் எல்லாமே, வீக் டேஸில் எல்லாமே. சாட்டர்டே சண்டே மட்டும் காலையில் நிறைய போட்டு போவோம். ஏன்னா எல்லாருமே வீட்டிலேருந்து எல்லாருக்கும் லீவுன்றதால நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. எல்லாருமே மீன் வாங்குறதோட இல்லை, ஃபேமிலியோட குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு போவாங்க. இன்றைக்கி எனக்கு மீன் தேவைப்பட்டுச்சு. இன்றைக்கி சாட்டர்டே மீன் குழம்பு வைக்கலான்னு ஆசையாக இருந்துச்சு. சரி ஃப்ரீயாக தானே இருக்கோம், அப்படியே போயிட்டு கோவளம் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு அங்கிளோட கிளம்பிட்டேன். வந்தோடனே நல்லா இருந்துச்சு பாருங்கள், நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு பீச். ஒவ்வொரு போட்டாக போயிட்டு மீன் எதில் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு செலக்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம். நடுவுலையே நான் வந்துட்டு கடலுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் நேரம் அப்படியே பீச் ஓரமாக இருந்துட்டு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் வந்து நல்ல மீனாக தேடிட்டு இருக்காங்க. எந்த மீன் செலக்ட் ஆகுதுன்னு தெரியல. எந்த மீன் வாங்கினாலுமே நல்லா தான் இருக்கும். ஏன்னாக்கா ஃப்ரெஷ்ஷாக வருது பார்த்தீங்களா, ஐஸ் போடாத மீன் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்மெல்லே இருக்காது, நான் அந்த மீன் வாசமே இருக்காது, சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வாங்கிட்டு போகலாம். அது மாதிரி கெட்டியாக இருக்கும் மீன். குழம்பு வச்சாலுமே அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எது நல்லா இருக்குன்னு பார்த்து அப்படியே வாங்கிட்டு போக வேண்டியது தான். நிறைய போட்டு வந்துருந்துச்சு பாருங்கள். எல்லாமே வந்துச்சுன்னா ஒரு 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 மணி நேரத்துலையே மீன் காலி ஆகிடும். எல்லாருமே வீட்டுக்கும் வாங்கிட்டு போயிடுவாங்க, கடையில் வியாபாரத்துக்கும் வாங்கிட்டு போயிடுவாங்க. காலையிலேயே வந்துட்டு சூப்பர் சூப்பராக இருந்துச்சு மீன். எல்லாமே பார்த்துட்டே போனோம். சில போட்டில் வந்து சின்ன சின்னதாக இருந்துச்சு, அதனால் வாங்கலை. கொஞ்சமாவது பெருசாக இருந்தால் தான் நம்மளுக்கு குழம்புக்கு நல்லாயிருக்கும். சரி இன்றைக்கி வந்துட்டு உரிப்பாறை தான் கிடச்சிச்சு. எனக்கு இந்த மீன் பிடிச்சிது, பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வளையவே இல்லை, அப்படியே ஸ்டிஃபாக நிற்கிது பாருங்கள். அதுதான் ஐஸ் போடாத மீன், அப்படி தான் இருக்கும். வளையாது, மெத்து மெத்துன்னு ஆகாது, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டோம். அப்படியே ஒரு கூறு வாங்கினோம். அதுவே ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் இருக்கும் மீன். அவ்வளோ வெயிட் அது. நல்லா சூப்பராக இருந்துச்சு. மேலே தோலை உரிக்கணும். உரிப்பாறைன்னு சொன்னால் அந்த மேல் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அரியிறவங்களே தோலை அப்படியே எடுத்துட்டு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இன்றைக்கி குழம்பு வச்சுருந்தேன், அதுவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த வீடியோ நான் அப்புறமா உங்களுக்கு போடுறேன், இந்த குழம்பு எப்படி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த உரிப்பாறை வாங்குங்க. ஆனால் அந்த மீன்காரங்கக்கிட்டே கொடுத்து க்ளீன் பண்ணணும். ஏன்னாக்கா நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. அதை கட் பண்ணிட்டு அது ரப்பர் மாதிரி இருக்குது அந்த தோல், அதை எடுத்துட்டோன்னா உள்ளார ஃப்ளஷ் வந்து நல்லாயிருக்கு, முள் இல்லாமல் இருந்துச்சு. சூப்பராக கிடச்சிது மீன். அதுவும் நல்லா வாங்கிக்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். இப்போ கட் பண்ண கொடுத்துருக்கேன். அவங்க எப்படி உரிக்கிறாங்க பாருங்கள்.
அப்படியே ஒரு சட்டை உரிக்கிற மாதிரி உரிச்சிட்டாங்க. நம்ம அருவாமனைலாம் இவ்வளோ இதாக வராது, அறியவே முடியாது. நம்ம மீனை வந்து பிச்சிருவோம், குட்டி குட்டியாக பிச்சிருவோம். அவங்க அழகாக மீனை மட்டும் கரெக்டாக கட் பண்ணி அந்த தோலை மட்டும் கரெக்டாக எடுக்கிறாங்க பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கட் பண்ணிட்டு அப்படி இழுத்தாக்கா அந்த தோல் மட்டும் இழுத்தா வந்துருச்சு. அதை ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் எடுத்துக்கிட்டோம். நிறைய மீன் வாங்க மாட்டேன். அன்னன்னைக்கு எவ்வளோ குழம்புக்கு தேவையோ வறுக்கிறதுக்கு தேவையோ அதை மட்டும்தான் வாங்குவேனே தவிர நிறையா வாங்கி நான் ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. இப்போ சென்னை வந்ததுலேருந்து நான் பண்ணுறதில்ல. எனக்கா பக்கத்துலேயே கோவளம் இருக்கிறதால அப்பப்போ ஈசிஆர் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போய் வச்சிடுறது. நல்லா கூட உள்ள பாக்ஸோடு வந்தேன், எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. அப்படி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான், அவ்வளோதான். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் பெரிய மீன் கொண்டு வந்து கட் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாரு. பெரிய பாறை மீன் சூப்பராக இருந்துச்சு. அடுத்த தடவை வந்தால் அதையும் வாங்கிடுவோம். இந்த பாக்ஸில் தான் அந்த கட் பண்ணதெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போனோம். ஏன்னா காரில் வைக்கும்போது சேஃபாக இருக்கும். கீழே வந்து மீன் வந்து காரில் சிந்தாமல் இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கோவளம் வந்துட்டு தேவையான மாதிரி நான் மீன் வாங்கிட்டேன். அதுவும் ஃப்ரெஷ்ஷான மீன், பாறை மீன், உரி பாறை மீன் சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கு போய் குழம்பு வச்சப்பையும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கிளம்பியாச்சு வீட்டுக்கு. கிளம்பியாச்சு வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு குழம்பு வைக்கலாம். போகிற வழியே நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். போகிற வழியில் நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இங்கே போ போகும்போதே பார்த்துட்டு போயிருந்தேன். பெரிய பெரிய கொய்யாக்காய் விற்றுச்சு. ஒரு கொய்யாக்காயே ஒரு கிலோ இருக்கும் போல், அந்த அளவுக்கு இருந்துச்சு. அந்த கடையில் போயிட்டு கொஞ்சம் கொய்யாக்காய், அந்த கொடுக்காப்புளிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு தான் இப்போ நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். சூப்பராக இருந்துச்சு அந்த கடையில் எல்லாமே. அதுவும் இந்த கோவளம் போகிற சைடில் தான் அந்த ஒருத்தர் மட்டும் தான் அந்த பெருசு வச்சுருந்தார். காமிக்கிறேன் பாருங்களேன். இதுதான் இந்த வீடை பார்த்துக்கோங்க. அந்த வீடு தான் அந்த படம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, இமைக்கா நொடிகள் படம் எடுத்த வீடு. அப்படி கிராஸ் பண்ணி போச்சு பாருங்கள். அந்த வீடியோ வேணால் இன்னொரு தடவை ரிவர்ஸ் பண்ணி பாருங்கள், தெரியும். இமைக்கா நொடிகளில் நயன்தாரா தங்கியிருந்த வீடுன்னு சொல்லுவாங்க அதை. அதை நான் காமிக்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன் ஒவ்வொரு தரமும். அதை காமிக்கவே முடியல. இப்போ தான் அந்த வீடியோவுக்கு மாட்டுச்சு. இதான் நான் சொன்ன அந்த கொய்யாக்கா கடை. நல்லா வச்சுருந்தாரு. லிச்சி வச்சுருந்தாரு, ட்ராகன் ஃப்ரூட் வச்சுருந்தாரு, கொடுக்காப்புளி நல்லா பெரிய பெரிய கொய்யாக்காய் வச்சுருந்தாரு. அதை பார்த்தோன்னே அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ரியர் வியூ மிரர்னு ஒன்று.
இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி.
நான் என்னென்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன்.
Thank you friends.